Subscribe to my channel.
அதாவது இன்னைக்கு நடக்கிற செயற்குழு கூட்டம் வந்து ரொம்ப மன வருத்தத்தோடு நடந்துட்டு இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராம சுகாதார செவிலியர்கள்லாம் ராதாபுரம் பிளாக், வள்ளியூர் பிளாக் அந்த சைட்ல எல்லாம் வேக்கண்ட் வந்து அவ்வளோ வேக்கண்ட் கிடக்குது. ஐயாயிரம் பாப்புலேஷனுக்கு ஒரு நர்ஸ் தான் வேலை செய்ய முடியும். அவங்க காலி பண்ணிட ஒரு அம்மா வந்து மூணு ஏரியா மூணு ஹெச்எஸ்சி பார்த்தாங்கன்னா அந்த பணியை எப்படி முழுவா நிறைவேற முடியாதனால காலி பணியிடத்தை உடனடியாக நிரப்பணும் நிரப்பணும். அந்த அரசனுடைய கவனத்துக்கு அதை கொண்டு வர்றது அந்த முதலுடைய காரியமே இதுதான். ஏன்னா வேக்கண்ட் நிறைய இருந்தா எப்படி அந்த பணியை முழுமையா செய்ய முடியாது ஒரு ஏரியாவுல. ஒண்ணு இந்த பக்கம் வேலை பார்க்கணும், அந்த பக்கம் வேலை பார்க்கணும். அடுத்து பதவி உயர்வு. ஏன்னா பத்து வருஷம் முடிஞ்சவங்களுக்கு கிரேடு ஒன்னு கிரேடு டூ கொடுக்கணும், அல்லது பதவி உயர்வுக்கு இல்லைன்னா பண பலனாக உயர்த்தி கொடுக்கணும். எதுவுமே செய்யறதில்ல. ஆனா நல்ல மொங்க வேலை வாங்குறது பெண்களா இருக்கிறதுனால அந்த சமுதாயம் அப்படி பண்ணுது. பண பலன்கள் எதுவுமே மக்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. கிராம சுகாதார செவிலியர்களுக்கோ அல்லது எஸ்கெச்எனுக்கோ அல்லது சிஹெச்எனுக்கோ எதுவுமே அந்த எஃப்டிஏ போடணும்ல, அது போட மாட்டேங்கிறாங்க. நானூறு ரூபாயில இருந்து எண்ணூறு ரூபாய் கொண்டு வரணும், எண்ணூறு ரூபாய் உள்ளது கொடுக்கல. இது வந்து ஆர்டர் போட்டுமே கொடுக்கல. இப்ப மற்ற மாவட்டத்துல கொடுக்குறாங்க, இந்த மாவட்டத்துல கொடுக்கல. அதை விட ரொம்ப கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து விஹெச்என் தான் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு வந்தவங்க தான். நாங்க ஒன்றும் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தவங்க இல்ல. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆப்பு, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு லிங்க்கு. ராத்திரி தலையணை மாதிரி செல்ல காய வச்சுட்டே படுத்திருக்கணும். ராத்திரி ஒன்பது மணிக்கு போடுவாங்க ஃபில்லிங் the link, உடனடியா அர்ஜென்ட் இம்பார்ட்டன்ட் பாங்க. எது இம்பார்ட்டன்ட்னு எங்களுக்கு இப்ப தெரியல. அதனால அரசுடைய கவனத்துக்கு, முதலமைச்சருடைய கவனத்துக்கு இந்த விஷயத்தை செயற்குழு கொடுத்த மூலமாக எங்க பணியை எங்களை செய்ய விடுங்க. நாங்க தாய் சேய் நல பணியை செய்ய விடுங்க. காலி பணியிடத்தை நிரப்புங்க. எங்க பெண்களை எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க. அதுக்கு டேட்டா ஆபரேட்டர் போடுங்க. வேலையில திண்டாட்டம் எவ்வளவு இருக்குது, டேட்டா ஆபரேட்டர் போடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆப்ப போடுங்க. இப்ப புதுசா த்ரீ ஜீரோன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, முத்துலட்சுமி ரெட்டி திட்டம். மக்களுக்கு செய்ய வேண்டிய பிக்மி எல்லாம் வந்து நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏசி ரூம்ல உட்காந்து போட்டீங்கன்னா பொதுமக்களுக்கு எப்படிங்க பொது பணியாளர்களுக்கு அந்த விஷயம் தெரியும்? யோசிங்க. அவங்க செவிலியர் ஊசி குத்தவும் பேர்கால பக்கம் தான் படிச்சுட்டு வந்தவங்க. நீ வந்து ஒரு தாயை நீங்க வந்து கம்ப்யூட்டர்ல ஏத்துன்னு சொல்றீங்க, அந்த சைஸ மாத்தணுமா? அந்த ஆதாரம் வாங்கி சைஸ் சைஸா மாத்தி தான் அவன் ஏத்தணுமா? படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அதுக்கு உட்கார்ந்து செய்ய முடியுமா? அவன் எங்களை பார்த்த உடனே பணம் என்ன கொடுப்ப, கூட என்ன கொடுப்ப, அந்த லிங்கோட தான் வர்றான் மக்கள். அதனால நாங்க வியாபார நோக்கோடு தான் இருக்கோம் பொதுமக்கள்கிட்ட. அதனால எங்களை எந்த நோக்கில எங்களை நிம்மதியா விட போறீங்க? அரசனுடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு வர்ற செயற்குழு கூட்டத்துல என் காலி பணியிடத்தை நிரப்பணும். கணினி வேலை செய்ய எங்க தலையில திணிக்காதீங்க. லிங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு லிங்க போட்டு அதோடைய இன்ஃபர்மேஷனே கிடையாது, உடனே நிரப்பு. இது என்ன பணி? இது நல்லாவே இல்லை இந்த பணி. அதனால காலி பணியிடத்தை நிரப்புங்க. எங்க தாய் சேய் நல பணியை செய்ய விடுங்க. செய்ய விடலைன்னா நிர்வாகம் தான் கஷ்டப்பட போகுது. நிர்வாகம் தமிழ்நாடு தான் நல்லா இருக்குது. அடுத்து இல்லைன்னா ஒடிசா மாநிலம், மகாராஷ்டிரா மாதிரி தான் இங்க வந்து கையங்கால இழுத்துட்டு கிடக்க போறோம். அதான் நடக்க போகுது.
துறை அமைச்சர்
தகவல் தெரிவிச்சிருக்கீங்களா?
எங்க துறைக்கு எத்தனையோ தடவை மீட்டிங்ல சொல்லியாச்சு, ஒவ்வொரு மாதம் குறை தீர்ப்பு கூட்டம்னு ஒண்ணு நடக்குது. ஏங்க அந்த மீட்டிங்ல தலைவிகள் இருக்காங்க, கூப்பிட்டு வச்சு த்ரீ ஜீரோவை நீங்க இது ஓபன் பண்ண போகல, இது செய்யலாமான்னு கேட்கணுமா கேட்க வேண்டாமா? உனக்கு டேட்டா தான் வேணும். கர்ப்பிணியை ஏத்துறவங்க ஏத்திக்கிட்டே இருக்க வேண்டியதானுங்க. என்னங்க மூணாவது முறையா ஒரு ஜீரோ ஓபன் பண்ணுத, இஷ்டத்துக்கு நீ ஓபன் பண்றிய, எப்படி செய்வா அந்த பணியை? வேக்கண்டா வேற கிடக்கு, வேக்கண்ட் வேலையை பாப்பாளா? இதை கம்ப்யூட்டர்லயே கழுத்துல கட்டி தொங்க போட்டுக்கிட்டே அலைவா? இல்ல என்ன கொடுத்துருக்க? ஒண்ணும் கிடையாது, ஓட்ட லேப்டாப் கூட கிடையாது.
இல்ல, மருத்துவர்கள் கோரிக்கை இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்குது.
அப்ப எதை செய்வாங்க?
உங்களுடைய கோரிக்கை
அது பெண்களா இருக்குங்கிறதுனால எங்களை ரொம்ப கேவலமா நடத்திட்டு இருக்காங்க. இது மாநில மையம் முடிவெடுத்து இது ஒரு பெரிய போராட்டத்தை கொண்டு வரும்.
என்ன மாதிரி போராட்டமா இருக்கும்?
அது உண்ணாவிரத போராட்டமா மாநில மையம் முடிவெடுக்கும். உண்ணாவிரதமா அல்ல தர்ணா போராட்டமோ ஏதோ ஒண்ணு. இந்த பெண்களை கொடுமைப்படுத்துறதுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு, காலி பணியிடத்தை நிரப்புங்க. இந்த பிக்மியை போட்டு கொடுமைப்படுத்தாதீங்க. லிங்கை போட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க லிங்கை போட்டு கொடுமைப்படுத்தாதீங்க. எங்க மண்டையை எங்க வேலையை ஒழுங்கா செய்ய விடுங்க. எங்க மக்கள் ஒருத்தன் வாரானா அந்த பணியை எங்களை செய்ய விடுங்க. ஊசி போடு, மாத்திரை கொடு. ஏம்மா பாத்திரையே கொடுக்க மாட்டேங்கிய, செல்லத்தனம் திணிக்க சொல்லுது எந்த நேரமும். ரெண்டு மாத்திரையை கொடுத்தா தானே அவன் எங்களை மதிப்பான். கிராமத்துல இலவசமா போறியா கூட குடுக்கியான்னு கேட்கான், போறியா பணம் கொடுக்கியான்னு கேட்கான். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க லிங்க போட்டு ஏத்து ஏத்து ஏத்துனா எப்படி ஏத்துறது? இது நல்லா இல்ல நிர்வாகம் நடந்துக்கிறது. மாநில மையம் ஒரு பெரிய போராட்டம் நடத்துறதுக்கு திட்டமிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன திட்டமிடுறாங்களோ அந்த திட்டமிடல் நடக்கும். அப்பதான் முதலமைச்சர் திரும்பி பார்ப்பாங்கன்னா அதுக்கப்புறம் அவர் கவனத்துக்கு வரட்டும் அந்த விஷயங்கள்.